வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரசு ஊழியர் சம்பள உயர்வு குறித்து வெளியான தகவல். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. நீர் வழங்கல் சபை மக்களுக்கு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தைக்காக புதிய குழுக்கள். மகளிர் பிரீமியர் லீக் தொடரிலிருந்து விலகவுள்ள சமரி அத்தபத்து. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை கொள்வனவு செய்யும் நோக்கில் முன்னதாகவே பணம் செலுத்த வேண்டாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வாடிக்கையாளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் இலங்கை வந்த பின் வாகனங்களை கொள்வனவு செய்யுமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவிக்கையில், வாகனங்களுடன் இலங்கைக்கு வரும் முதலாவது கப்பல் பிப்ரவரி 13ஆம் தேதி ஜப்பானில் இருந்து புறப்பட்டுள்ள நிலையில் விரைவில் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானிய வங்கிகள் இலங்கை வங்கிகளின் கடனுதவி கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற வதந்திகள் உண்மையில்லை. கடந்த அரசாங்கத்தின் போது ஏற்பட்ட பிரச்சினைகளாலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டினால் கடன் பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டதாலும் வாகன இறக்குமதியில் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது அந்த பிரச்சினைகளை தீர்க்கும் நிலைக்கு வந்துள்ளோம். இதன்படி கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான 90% பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதி வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. வாடிக்கையாளர்கள் ஜப்பான், ஐரோப்பா, தாய்லாந்து மற்றும் துபாய் போன்ற நாடுகளில் இருந்து வாகனங்களை வாங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். 2025 வரவு செலவு திட்டத்தில் திட்டமிடப்பட்ட அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு குறித்து தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க விளக்கம் அளித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அரச ஊழியர் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக சிலர் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக கூறியுள்ளார். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சம்பள அதிகரிப்புடன் அரசு சேவையில் மிக குறைந்த மட்டத்தில் உள்ள PL 1 பிரிவின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் 5975 அதிகரிக்கும் என்று பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் மருத்துவர்களின் சம்பளம் எவ்வாறு திருத்தப்படுவதாக தெரிவித்த பிரதி அமைச்சர், ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் மொத்த சம்பள உயர்விலிருந்து 7500 ரூபாவும் மீதமுள்ள தொகையில் 30% தொகையும் அனைத்து அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
தற்போதைய வானிலை காரணமாக நீர் விநியோகத்தில் ஏற்படும் இடையூறுகள் தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நாட்களில் நாட்டில் நிலவும் மிகவும் வறண்ட வானிலை காரணமாக நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதாகவும் வெப்பம் காரணமாக மக்களின் நீர் நுகர்வு மிகவும் அதிகமாக இருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கும் சமமாக விநியோகிக்கப்பட வேண்டும் என்றும் சபை தெரிவித்துள்ளது. எனவே வாகனங்களை கழுவுதல், தோட்டக்கலை போன்ற நடவடிக்கைகளுக்கு நீரை பயன்படுத்துவதை குறைத்து தேவையான அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துமாறு நீர் வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. இதுபோன்ற சூழ்நிலைகளில் நுகர்வோர் மக்களின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மேட்டு நில பகுதிகளில் உள்ள நீர் நுகர்வோருக்கு தண்ணீரை விநியோகிக்கும் போது குறைந்த அழுத்தம் ஏற்படக்கூடும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் இந்த வறண்ட வானிலை காரணமாக பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை குறைக்க தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் முடிந்த அனைத்தையும் செய்து வருவதாகவும் இந்த நேரத்தில் குடிநீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு சபை நுகர்வோரை கேட்டுக்கொள்கிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்காவும் ரஷ்யாவும் குழுக்களை நியமிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் நடைபெற்ற உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை அடுத்த அமெரிக்க வெளிவிவகார செயலகம் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் சுமார் 4 மணி நேரம் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு நேர்மறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் அமைந்திருப்பதாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த ரஷ்ய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்துக்கான கிரிக்கெட் சுற்றுப்பயணத்தில் இலங்கை அணியுடன் இணைய வேண்டியுள்ளமையினால் மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் இறுதிக்கட்டத்தில் விளையாடுவதற்கான வாய்ப்பை சமரி அத்தபத்து இழக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் யூபி வொரியர்ஸ் அணி சார்பில் சமரி அத்தபத்து விளையாடி வருகிறார். காயம் காரணமாக அந்த அணியின் தலைவி அலிசா கிலி ஏற்கனவே விலகியுள்ள நிலையில் சமரி அத்தபத்துவின் விலகல் அந்த அணிக்கு மற்றொரு பின்னடைவை ஏற்படுத்தும் என கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். சமரி அத்தபத்து எதிர்வரும் 26ஆம் தேதி வரை அந்த அணிக்காக இன்னும் 4 போட்டிகளில் மட்டுமே விளையாடுவார் என்றும் அதன் பின்னர் தேசிய அணியுடன் இணைவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் மார்ச் 4ஆம் தேதி நியூசிலாந்து மற்றும் இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.